இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நடவு நட்டு நாலாவது நாள். பொதுவாக வந்து மூணாவது நாள் போட வேண்டிய களைக்கொல்லி நம்ம ஒரு நாள் தள்ளி போடுறோம். ஏற்கனவே நீங்கள் ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க, நடவு நட்ட காணொலி பார்த்துருப்பீங்க. எந்திரத்தை வச்சு நடவு நட்டது பாருங்கள். வரிசையாக நேர் நேராக இருக்குது. தண்ணி நிறைய பிடிச்சி போட்டிருக்கோம். இதில் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்னா, zinc sulphate ஏக்கருக்கு 10 கிலோ கலக்க போகிறோம். அதோடு வந்து களைக்கொல்லியும் கலக்க போகிறோம். அது ஏக்கருக்கு வந்து 70 கிராம் களைக்கொல்லி கலக்க போகிறோம். மணல் கலக்கணும், கைகளுக்கு நல்லா வர்றதுக்காக, ஜிங்க்கு குழஞ்சி போயிருங்கிறதுனால. ஆனால் மணல் கிடைக்கல. அதனால வந்து இயற்கை எருவு உரம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதையும் இதில் கலந்து தான் போட போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இயற்கை ஆர்கானிக்கு கலவை. இதையும் ஜிங்கையும் கலந்து அதில் களைக்கொல்லியையும் கலந்து தான் வீச போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். ஃபேக்ட் ஆர்கானிக் 50 கிலோ.
ம்.
ஃபேக்ட் ஆர்கானிக் 50 கிலோ.
நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
ஆ ஆ
சூப்பராக சீரடிக்கும், நல்லா இருக்கும்.
ஆ
பாண்டி இதுதான் எனக்கு தெரிஞ்சது.
இது அளந்து கொட்டணுமா?
ஏ எல்லாம் சும்மா எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி,
ம்.
ஆ ஆ
ஒன்றா கொட்டுவேன், அப்புறம் டாக்டர் அளந்துக்குவோம்.
எல்லாத்தையும் கொட்டி நல்லா கலந்து.
அது வந்து எந்த கொள்ளைக்கு எவ்வளோ போடணும் என்னங்கிறது கணக்கு.
அது அளந்துக்குவோம்.
அதான் அளந்துக்குவோமா?
அளந்துக்குவோம், லாஸ்ட்டாக அளந்துக்குவோம்.
வாளி இருக்குல்ல, இதுக்கு ஒரு ரெண்டு வாளியா, ரெண்டு வாளி, ரெண்டு வாளினாக்கா அது எத்தனை கிலோ வருங்கிறது தெரியும் நமக்கு.
ஆமாம். ஆ
அதை கலந்துக்கலாம்.
அதுதான் எல்லாருக்கும் மொத்தமாக கொட்டி கலந்துக்கிட்டாதா
8 பங்காக பிரிக்கணும்.
ஆ
8 பங்கா 24 பங்காக பிரிக்கணும் மாவு கணக்குக்கு.
ஆ அதான் சொல்கிறேன். அது மாதிரி பார்த்துக்கலாம்.
அது மாவுக்கு எவ்வளோன்னு எப்படி கலப்பு பிரிப்பீங்க?
2 மரக்கம் 3 மரக்கம் எடுத்துக்க வேண்டியதான். எவ்வளோ உரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதான்.
நமக்கு பருவத்தை ஒதுக்கி
ம்
மொத்தம் மொத்தமாக 7 மா வரும்.
ஆ ஆ
2 ஏக்கர் கொட்டாங்கிட்ட
ஆ 2.5 ஏக்கருக்கு கணக்கு பண்ணி போட வேண்டியதுதான்.
2.5 ஏக்கருக்கு கிட்ட ஒதுக்கி வந்து
இதை கணக்கு பண்ணி ஒதுக்கிக்க வேண்டியதுதான்.
இப்போ மொத்தமாக கொட்டிட்டோம்னா இந்த இந்த ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ என்னென்னு மொத்தமாக கொட்டி திருப்பி அளக்கணும்.
ஆ
அளக்கணும். ஆ சரி சரி, அளந்தா சரி, கொட்டி அளந்துக்குவோம்.
கொட்டி அளந்துக்குவோம்.
சரி சரி. ஆ zinc sulphate கல்லுகளாக வரும் போல இருக்கு.
ஒரு பாக்கெட் வச்சுக்கிடுவோமா? கச்சை வயல போடுறது அந்த ஒரு ஏக்கருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரிதான் சரிதான்.
ஆ ஆ அது ஒரு ஏக்கருக்கு வச்சுக்கிடுவோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு பாக்கெட்டை இதை வச்சுக்கிடுவோம்.
ஆ வச்சுக்குவோம். ஆமாம் ஆமாம், அதான் சரி.
இதில் வச்சுக்கிடுவோம். இதில் கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். ஆனால் களைக்கொல்லியில் ஒரு பாக்கெட்டை எடுத்து வச்சுக்குவோம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ சரி சரி.
ஆ பாக்கி எல்லாம் ஈக்குவல் பண்ணி.
ஆ அதான். ஏன்னா எப்படி நல்லா கூட வந்து 8 ஏக்கருக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். அது ரெண்டுமா குறையும்ல. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இல்லை அது ஒரு ஏக்கருக்கு குறையும்ல. அந்த ஒரு ஏக்கரை கணக்கு பண்ணிக்கிறேன்.
இப்போது வந்து இயற்கை எருவு கொஞ்சமும் ஜிங்க் சல்ஃபேட்டும் கலந்தோம். இயற்கை எருவு வந்து மணல் கலந்து போடலாம். ஆனால் மணல் நமக்கு பழைய நாள் கிடைக்கல.
அதனால் வந்து இயற்கை உரம் கலந்துக்கிறோம். அதை நான் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ திருப்பி எல்லாத்தையும் ஒன்றா கலக்க போகிறாங்க, அதையும் காமிப்பேன். இப்போ வந்து எதுக்காகனா எல்லா வயல்லையும் வந்து களைக்கொல்லி போடுறதுக்கு முன்னால் தண்ணி நிறைஞ்சிருக்கணும், மண்ணே தெரியாத அளவுக்கு நிறைஞ்சிருக்கணும். இந்த பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இது மாதிரி தண்ணி நிறைவாக இருக்கணும். அப்போ தான் வந்து களைக்கொல்லி எங்கும் பரவும். அதனால் வந்து எல்லா வயலையும் கொஞ்சம் கொஞ்சம் சுற்றி பார்க்க போகிறோம். சுற்றி பார்த்துட்டு தண்ணி எல்லாம் கிடக்கான்னு பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்காக தான். இந்த பாருங்கள், இது மாதிரி ஒரு சில மேடுகள் இருக்குது பாருங்கள், இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விடணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்னென்னு. இப்படியே போய் அங்கே திறந்து விட்ருக்கா என்னென்னு பார்த்துட்டு வருவோம். இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு உரம் கலக்கிற இடத்துக்கு போவோம். கலந்து அதை எப்படி வீசுகிறாங்கங்கிறதையும் கவனிப்போம் வாங்க.
இதெல்லாம் போட்டுருவா.
ம் சரி.
இது இயற்கை உரம். இதில் வந்து களைக்கொல்லி தண்ணியில் கலந்து இதில் ஊற்றிருக்கோம். ஊற்றி ஒரு கலவை கலந்து இது மேலே ஜிங்க் சல்ஃபேட்டு கலக்கிறோம். ஜிங்க் சல்ஃபேட்டு 10 கிலோ ஏக்கருக்குல்ல, ஒரு பை 10 கிலோவா?
ஆ,
ஆ
ஆ ஆ ஏக்கருக்கு 10 கிலோ.
ஏக்கருக்கு 10 கிலோ.
இது என்னன்னு தெரியல.
சிகப்பு கலரில் ஒரு உரம் பார்த்தோமே போன தடவை, அது என்ன உரம்?
ஆ
சிகப்பு கலரில் ஒரு உரம் இருந்துச்சுல்ல போன தடவை.
அது சிங்கா இருக்குமா?
இதுதான் சிங்கு போல.
இது சிங்கு.
இதுதான்.
அது இன்னொன்று, அது அந்த சிவப்பு ஊதா இங்கு கலரில் வேற இருக்கும்.
ஆ, பொட்டாசுன்னு நினைக்கிறேன். பொட்டாசா?
பொட்டாசு தான் சிவப்பு இந்த உங்கள் வீட்டில் மஞ்சள் சிவப்பு கலர்.
அது ஏதோ ஒரு இது இருக்கு.
ஜிங்கும் மணல் கலக்காமல் வீசலாம் போல இருக்க.
ம்,
ஆ, ஜிங்கும் அன்னைக்கு இது வீசினோம்ல.
வைக்கலாம் வைக்கலாம்.
பக்கமும் தெளிவாக வீசணும்.
ஆ, கொஞ்சமாக வீசிட்டு வந்தோம்னா சரியாக இருக்கும் போல இருக்குது.
அள்ளி அடிக்கிறாங்க.
செல்வராஜ் தப்பாவா?
சில்வர் சும்மா தான் அள்ளி அடிப்போம் நாங்கள்.
ஆ,
பைய கொட்டிக்கிட்டு அப்படியே அள்ளி அடிக்கிறோம்.
அதான் அதான் அப்போ தான் நல்லது நினைக்கிறேன்.
மண்ணெல்லாம் கலக்கிறது கிடையாது.
மண்ணை போட்டு கலட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு கொஞ்சம் தெளிவாக எங்கும் வர மாதிரி அடிச்சு விட்டோம்னா போதும். அன்னைக்கு இது அடிச்சிங்கல்ல?
அது அது ஒன்று.
கரைஞ்சிக்கும்.
அதில் எதுக்கு இப்போ மணலில் கலந்து உரக்கடைக்காரெல்லாம் எல்லாரும் அடிக்குதுன்னா, இந்த 10 கிலோ ஒரு பைய ஒரு ஏக்கருக்கு அடிக்கலை.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஒரு அடிக்க தெரியாதவன்லாம் ஒரு நிறையில போய் அள்ளி வீசிட்டு போயிடுவான்.
ஆ, நீங்கள் வீசிட்டு போயிடுவோம். புரியுது புரியுது.
பாக்கி பத்தாது.
அதான் அதான்.
அதுக்கு தான் இன்னும் ஒரு 10 கிலோ 20 கிலோ மணல் சேர்ந்து அடித்தாக்கா வீச்சுக்கு எங்கும் வரும், பரவாயில்ல விழுவும்.
ஆ, சரி சரி சரி. அதான் அதான்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
ஆ,
ஆமாம், 4 டேங்க் அடிக்க வேண்டிய இடத்துல ஒரே டேங்காக பிடிச்சிட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
களைக்கொல்லி மறந்தால் எதை அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதுதான்.
ஆ,
அது அடிக்கிற ஆள் போகிற ஆளுக்கு வந்து அது இது தெரியும்.
சரி. ஆமாம்
நம்ம இப்படி செய்யலாம், இப்படி பண்ணலாம், சரி இப்படி இப்படி இறுக்கி பிடிச்சி வீசலாம்.
ஆமாம்.
எள்ளு உளுந்துனா கொஞ்சம் கனமாக வீச்சு போவான்.
ஆ
எள்ளு என்ன பண்ண முடியும்? எள்ளு பறக்கிறது அப்படியே கிள்ளி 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 வீசிட்டு போகணும்.
ஆமாம். இப்படி இப்படி இப்படி.
7 வீச்சு வீசணும்.
ஓ
எள்ளு
7 வீச்சு வீசணும். ஒரு ஒரு இது அள்ளணும்னா அந்த இதை வந்து
பொடி இப்படி பிடிச்சி அள்ளணும்னா
ஆ
இந்த பொழுது இருக்குன்னு வச்சுங்களேன்,
7 வீச்சு
ஆ.
இப்படியே தான் வீசணும்.
ஓ உளுந்துனா நல்லா கனமாக இருக்கும்.
இப்படியே வீசிட்டு போகணும்.
நல்லா இப்படி வீசினோம்னா எங்கே போவோம்?
இது இது அந்த எள்ளு அள்ளணும்னா அந்த கொஞ்சம் கனமாக வீசணும்னா அப்படியே முட்டா அப்படியே முளைச்சி வரும்.
ஆமாம். ஆ ஆ.
அதுக்கு தான் அதுதான் எல்லா பேரும் வீச முடியுமா? சில பேர் வீச தெரியாத ஆள், நான் வீசுகிறேன் நீ வீசுகிறேன் அப்படின்னு வீசுறது தான் முட்டு முட்டா முளைச்சி போச்சு.
ம்
கடலை எள்ளு
ம் ம் ம்.
அப்படியே இந்த நேரத்தை கணக்கு பண்ணி மரக்கெல்லாம் பிடிச்சி சாக்கில் அப்படியே அளந்துரு.
இது மொத்தமாக எத்தனை மரக்கா வரும்னு தெரியல.
அதெல்லாம் தான் சரியாக வரும்.
இது மரக்குது.
மாவுக்கு 1.5 மரக்கா போடணும்.
அது ஒன்று தான்.
ஆ ஆ.
மாவுக்கு 1.5 மரக்கா. கணேசா, ஒரு மாவுக்கு 1.5 மரக்கா.
ஓ ஆ சரி போய்.
ஆ. இன்றைக்கி நாம் களைக்கொல்லியை இயற்கை உரத்தில் கலந்து அதில் அப்படியே ஜிங்க் சல்ஃபேட்டை கலந்து எங்கும் வீசிக்கிட்டு வரோம். களைக்கொல்லி வந்து கவுன்சில் ஆக்டிவ் போட்டோம். ஒரு ஏக்கருக்கு 70 கிராம் வீதம் அதை தண்ணியில் கலந்துக்கிட்டு அதை அப்படியே இயற்கை உரத்தில் கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டு அது மேலே ஜிங்கையும் கலந்து இன்றைக்கி 4வது நாள் வீசுகிறோம். பொதுவாக 3வது நாள் வீசணும். 3வது நாள் வீசினா 70 கிராம் வீசினா போதும். 5வது நாள் 6வது நாள்னால் 90 கிராம் கவுன்சில் ஆக்டிவ் வீசணும். இதில் தண்ணி நிறைவாக நிரப்பியிருக்கோம். இந்த பாருங்கள் வீசிக்கிட்டு போகிறாங்க. ஏற்கனவே கலவை போட்டதையும் பார்ப்பீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தால், அதுவும் நெல் பயிர் விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த முறையில் பண்ணும்போது இன்னும் 3 நாளைக்கு வந்து தண்ணியை நல்லா கட்டி ஃபுல்லாக வச்சிடணும். இடையில வந்து தண்ணி குறைவே இருக்கக்கூடாது. இது அப்படியே வந்து அந்த களைக்கொல்லி எங்கும் பரவி சின்ன சின்ன இப்போ ஏற்கனவே முளைவிட்டு வந்திருக்கும். 4வது நாள் நடவு நட்டு 4வது நாள். இது வந்து ஏறு ஓட்டி 5வது நாள். இது இந்நேரம் எல்லா களையும் வந்து முளைச்சி வந்திருக்கும். இந்த கொலைக்கொல்லி இன்னும் 3 நாள் தண்ணிக்குள்ளே அப்படியே நின்றுச்சுனாக்கா தண்ணியை வடிகட்டவே கூடாது. தண்ணிக்குள்ளே அப்படியே நின்றுச்சுன்னா களையெல்லாம் வந்து அப்படியே போயிடும். அதுக்காக தான் அந்த முறையை பண்ணியிருக்கோம். இந்த நீங்கள் விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.